ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு ரகசியத்தை சொல்வதற்காக உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறேன். நான் சொல்லப் போகின்ற ரகசியம் நாளை உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பற்றியது. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது, அது யாரால் நடக்கப் போகிறது என்பதை உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் இப்பொழுது உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் என்றும் உன்னை தேடி வந்து கொண்டேதான் இருக்கும். அப்பன் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கவலைகளும் தேவை கிடையாது. ஆனாலும் இன்று ஒரு விஷயத்தை உனக்கு ரகசியமாக அப்பன் சொல்ல வந்ததற்கு ஒரு முக்கியமான காரணமும் உண்டு. அது என்னவென்றால், என் பிள்ளையே, நல்ல விஷயங்கள் மட்டும் மற்றவர்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது. ஏனென்றால் அதை கெடுப்பதற்கு எங்கிருந்தாவது வந்து விடுவார்கள் அல்லவா? நீ போய் ஒருவரிடத்தில் நாளை இப்படி ஒரு விஷயம் எனக்கு நடக்கப் போகிறது, இவர்தான் எனக்கு உதவி செய்ய போகிறார், நான் நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு வந்து விடுவேன் என்று சொல்லிப்பார். அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்றே உனக்கே தெரியும் அல்லவா? இவர்கள் உடனடியாக சென்று யார் உனக்கு உதவி செய்ததாக சொன்னார்களோ அவர்களிடத்தில் அந்த உதவியை தனக்கு தாருங்கள் என்று கேட்பார்கள். இப்பேற்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில்தானே நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இது உன் அப்பனுக்கு நன்றாக தெரிந்த விஷயம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கு தெரியும்படி இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிட முடியாது. அதனால்தான் ரகசியமாக உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நான் சொல்வதையெல்லாம் கேட்டு முடிக்கும் நேரம் என் பிள்ளைக்கு முகத்தில் நிச்சயமாக சந்தோஷம் வந்துவிட வேண்டும். என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த கருப்பண்ண சாமியின் அன்பு இருப்பதை நிச்சயமாக நீ உணர வேண்டும். கருப்பனை கண்டால் யாருக்கு பயம் வர வேண்டும்? தங்கமே, தவறு செய்த பிள்ளைகள் மட்டுமே இந்த அப்பனை கண்டால் பயப்பட வேண்டும். நீ எதற்காக என்னை காணும் பொழுதெல்லாம் சற்று மனதில் பதற்றம் அடைகிறாய்? அந்த பதற்றத்திற்கு என்ன காரணம்? எந்த தவறும் செய்யாத பிள்ளைகள், அதுவும் மனதில் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்காத பிள்ளைகளுக்கு என்னை கண்டவுடன் ஒரு பதற்றம் வருகிறது என்றால் அதற்கு காரணம், என்றோ ஒரு நாள் ஒரு தவறை நீ செய்திருக்கலாம். அது ஒரு தவறுக்கு நீ துணையாக கூட சென்றிருக்கலாம். என் தங்கமே, அதுவெல்லாம் நடந்து முடிந்து விட்டது. எப்பொழுது நீ செய்த தவறுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு அதை திருத்த வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்பொழுதே நீ ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, இத்தனை நல்ல குழந்தையாக நீ இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பங்களும் வராது. அதுபோல உன்னால் மற்றவர்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையை நீ மீண்டும் ஒரு நாளும் உருவாக்கிவிடக்கூடாது. உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் வாழ்க்கையில் நடந்ததையும் நடக்கப் போவதையும் நடந்து கொண்டிருப்பதையும் நான் அப்படியே வெளிக்காட்டி கொண்டிருக்கிறேன் அல்லவா? என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சரியாக நான் உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கிறேன். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னிடத்தில் இந்த அப்பன் ஒரு விஷயத்தை செய்கிறேன் என்றால் அதை கெடுப்பதற்கு மற்றவர்கள் எங்கிருந்தாவது தேடி ஓடி வந்து விடுவார்கள். பலமுறை நான் உனக்காக இதை கொடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்த போதும் அதை கெடுப்பதற்கு அவர்கள் போட்ட திட்டங்கள் எல்லாம் ஏராளம். கொஞ்சம் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டால் அவர்களுக்கு வயிற்றெரிச்சல் வந்து விடுகிறது. இதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்றுதான் எப்பொழுதும் நினைக்கின்றார்களே தவிர, ஐயோ பாவம், இத்தனை காலம் கஷ்டப்படுகிறார்கள், இனியாவது அவர்கள் நன்றாக இருந்துவிட்டு போகட்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்து விடுவது இல்லை. இந்த நிலை கண்டு இந்த மனிதர்களை காணும் பொழுது இந்த கருப்பனுக்கு நிச்சயமாகவே மனவேதனையாகத்தான் இருக்கிறது. இவர்கள் மீதமுள்ள காலமும் எப்படித்தான் வாழப் போகின்றார்கள்? அடுத்தவர்களுக்கு கெடுதலை நினைத்து நினைத்து தன் வாழ்க்கையில் எந்த நல்ல விஷயங்களும் நடக்காமல் அவர்களது எண்ணங்களைப் போலவே இருக்கத்தான் போகிறார்கள். அப்படி என்ன உன் வாழ்க்கையில் நாளை நடக்கப் போகிறது, யாரால் நடக்கப் போகிறது என்றுதானே நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் மறக்க முடியாத ஒரு விடியலாகத்தான் நாளைய தினம் இருக்கப் போகின்றது. நாளைய விடியலில் உனக்கான நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. யாரிடத்திலிருந்து உன் வாழ்க்கைக்கு, அதாவது உன்னுடைய எதிர்காலத்திற்கான நல்ல பதிலை எதிர்பார்த்து காத்திருக்கின்றாயோ அந்த பதில் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. இந்த அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? ஒருவேளை உன்னுடைய பெற்றோரிடத்திலிருந்து உன்னுடைய எதிர்கால தேவைக்கு எதையாவது நீ எதிர்பார்த்து நின்றிருந்தாயானால் அதற்கான நல்ல பதில் அவர்களிடத்திலிருந்து கிடைக்கும். அதுவே எதிர்கால வாழ்க்கையை நீ தேர்வு செய்வதற்காக யாரிடத்திலிருந்தாவது உன்னுடைய விருப்பத்தை சொல்லியிருப்பாயானால் அதற்கான நல்ல பதிலும் உனக்கு கிடைக்கப் போகிறது. ஏதாவது ஒரு தொழிலை செய்வதற்கு யாரிடத்திலும் உதவியையோ அல்லது அடுத்த கட்டத்தை நோக்கிய உன்னுடைய திட்டங்களை சொல்லியிருந்தாயானால் நிச்சயமாக உனக்கான உதவியும் நல்ல பதிலும் நாளைய தினம் கிடைக்கத்தான் போகிறது. அன்பு குழந்தையே, உனக்கான உதவிகளும் நன்மைகளும் கிடைக்கும்படிதான் இந்த கருப்பண்ணசாமி எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக நடத்தி கொடுப்பதற்கு எல்லா விஷயங்களையும் வாய்ப்புகளையும் நான் உருவாக்கி விட்டேன். அதுவெல்லாம் நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கத்தான் போகிறது. அதற்கு பிறகு நீ ஒரு நாளும் தேவையில்லாமல் உன் எதிர்காலத்தை பற்றி யோசித்து கொண்டு கண்ணீர் சிந்த வேண்டிய நிலைமை உனக்கு வரப்போவது இல்லை. என் தங்கமே, இதற்கு பிறகு நீ எதற்காகவும் வருத்தமடையாமல் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டுமே சிந்தித்து கொண்டு நீ வெற்றி நடை போட வேண்டும். எதிராக முட்டுக்கட்டைகளை போடவும், உன்னுடைய வளர்ச்சியை தடுக்கவும், உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்கவும் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் நினைத்துவிட்டு போகட்டும். அவர்களின் எண்ணங்கள் அத்தனையையும் பொய்யாக்குவது இந்த கருப்பனுடைய கடமை. அதனால் உன்னுடைய சிந்தனைகள் உன்னுடைய வாழ்க்கையின் மீது மட்டும் தெளிவாக இருந்துவிட்டால் போதும். வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாமே உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். உன்னை யார் வேண்டாம் என்று ஒதுக்கினாலும், யார் வேண்டும் என்று வந்தாலும் சரி, என் பிள்ளையே, அவர்களை எல்லாம் புரிந்து கொள்வதற்கு உனக்கான சில வாய்ப்புகளையும் நான் ஏற்படுத்தி கொடுக்கத்தான் போகிறேன். அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதல்லவா? உன்னிடத்தில் மிக பெரிய அன்பு வைத்திருப்பதாக சொல்வார்கள். இன்னும் சிலர் உன்னை பிடிக்காது என்றும் சொல்வார்கள். ஆனால் சரியான நேரம் வரும்பொழுது அந்த இடத்தில் உன்னை ஒதுக்க மாட்டார்கள், உன்னை முன்னிறுத்தி வைப்பார்கள். இப்படிப்பட்ட நபர்களையெல்லாம் அடையாளம் காண்பதற்கு ஒரு வாய்ப்பும் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. என் தங்கமே, இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு வரக்கூடிய அத்தனை சோதனைகளையும் எளிதாக கடந்து வருவதற்கான திறமைகளையும் மன வலிமையையும் உன்னிடத்தில் நான் ஏற்படுத்தப் போகிறேன். அதன் பிறகு எப்பொழுதும் நீ தன்னம்பிக்கையோடும் உறுதியாகவும் இருக்க வேண்டும். அது மட்டும் உனக்குள் இருக்கும் வரை நீ நினைத்த வெற்றி நிச்சயமாக உன்வசமாகவே மாறும். நீ நினைத்த வாழ்க்கை நிச்சயமாக உன் கைகளிலே கிடைக்கும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கானதாகவே மாறும். அப்பன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு என்னுடைய அன்பினை ஏற்றுக்கொண்டு உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களுக்காக உன்னை தயார்படுத்திக்கொள். சோகமாக இருந்ததெல்லாம் போதும், வருத்தமாக இருந்தது எல்லாம் முடிந்து விட்டது. இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய மன மகிழ்ச்சிக்காகத்தான். இந்த கருப்பண்ண சாமியின் அன்பு உன்னை நிச்சயமாக நீ நினைத்ததை விட நல்ல விஷயத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். எந்த உதவியும் யாரிடத்திலிருந்தும் கிடைக்கவில்லை என்றாலும் வருத்தப்படாதே. இந்த கருப்பண்ணசாமி ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுத்து விடுவேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.